ஹாய் ஹலோ welcome verse. நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது மல்லி சீரியல் தாங்க. மல்லி சீரியல் அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம விஜய் இருந்துட்டு வழக்கம் போல் வந்து என்னென்ன பண்ணுவாரோ நம்ம ரேணுகாக்காக வந்து அது மாதிரி வந்து இந்த மாதிரி ரேணுகா உனக்கு வந்து நான் வந்து மாத்திரை கொடுக்கணும், அதனால வந்து மாத்திரை இருந்தால் மாத்திரை போட்டுக்கோ, வழக்கமாக போடுற மாத்திரை தான் நீ அதை வந்து போட்டுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜய் வந்து கொடுக்குறாரு. அது வந்து கையில் வந்து லேசாக வந்து அந்த டேப்லெட் வந்து வைக்கும்போது இப்படி வந்து கையில் வந்து வாங்கும்போது லைட்டாக வந்து பட்டுருச்சுங்க. ஸோ அப்படி வந்து பட்ட உடனே வந்து ஐயோ அப்பா எனக்கு வந்து அனீசியாக வந்து ஃபீல் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து சீனை வந்து போடுறா. என்னங்க இது அனீசியாக வந்து ஃபீல் ஆகுதா? ஏண்டி விஜய் கூட தான் வந்து நீ வந்து வாழணும் துடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஆசைப்பட்டுட்டு இருக்க. ஸோ அப்படி இருக்கும்போது வந்து என்ன பண்ணணும், உன்னை நீ வந்து விஜய் கூட தான் வந்து எல்லாமே வந்து நான் வந்து என்னுடைய காலத்தை இதுக்கப்புறம் வந்து நான் வந்து கழிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பீத்திக்கிட்டு இருந்தேன். ஆனால் இப்போ வந்து பார்த்தோன்னா அவனுடைய கைப்பட்ட உடனே வந்து நீ வந்து இந்த மாதிரியெல்லாம் வந்து சீனை போட்டுட்ருக்கியா? அதுக்கு முன்னாடி விஜய்க்கு வந்து என்ன தோணியிருக்கும் தெரியுமா? நான் வந்து உன் கூட வந்து குடும்பம் நடத்தியிருக்கேன், எல்லாமே வந்து பண்ணியிருக்கேன், உனக்கு எனக்கு வந்து ஒரு குழந்தை இருக்குது, அதுக்கு பேர் வந்து வெண்பா. அவளுக்கே வந்து பார்த்தோன்னா இப்போ வந்து இன்னொரு 4-5 வருஷம் வந்து போச்சுன்னா அவளுக்கே வந்து பார்த்தோன்னா ஏஜ் அட்டன் பண்ணுவாள். அந்த மாதிரி வந்து இருக்கிற சமயத்தில் நீ வந்து என்ன பேசிகிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தோன்னா, நான் வந்து நீ உன் கையை வந்து டச் பண்ண உடனே வந்து எனக்கு வந்து அனீசியாக வந்து ஃபீல் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறியே, உன்னை வந்து நான் வந்து என்னென்னு சொல்கிறது அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம விஜய் மனசுக்குள்ளே வந்து ஓடிக்கிட்டு இருக்கு. சரி ஓகே, எங்கேயாச்சும் வந்து எப்படியாச்சும் வந்து ஓடிக்கிட்டு இருக்கட்டும், ஏதாச்சும் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கட்டும். ஆனால் இப்போ வந்து பார்த்தோன்னா இதை வந்து சொன்ன உடனே வந்து விஜய்க்கு வந்து பயங்கரமாக ஹர்ட் ஆகிடுச்சிங்க. என்னது நம்ம கையை வந்து பட்ட உடனே வந்து இவளுக்கு வந்து அனீசியாக வந்து ஃபீல் ஆகுதுன்னு சொல்கிறாளே, நம்ம வந்து அப்படி வந்து பண்ணியிருப்போமா, நம்ம அந்த மாதிரி வந்து இருக்குவோமா, என்ன இது வந்து புதுசாக இருக்கே, எனக்கே வந்து ஒரு மாதிரி வந்து இருக்கே அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம விஜய்க்குள்ளே வந்து தோணிக்கிட்டு இருக்கு. சரி விஜய், அதை வந்து அதெல்லாம் வந்து சும்மா ஒரு புரடா கதை, நீ வந்து என்ன பண்ணணுமோ வந்து வந்து பண்ணிவிடு. அது இல்லாமல் நீ வந்து மல்லிக்கிட்ட மட்டும் நீ வந்து சரசம் பண்ணாமல் ஏதாச்சும் பண்ணிக்கிட்டு இருந்தேன்னா ஒரு பிரச்சனையும் வந்து கிடையாது. ஆனால் நீ வந்து மல்லிக்கிட்ட வந்து இல்லை அப்படி இப்படிங்க அப்படி இப்படின்னு ஏதாச்சும் வந்து திருக்கல் முற்கல் வேலை பண்ண மொத்தமாக வந்து முடிஞ்சு போயிருண்டா விஜய். அதுக்கப்புறம் வந்து உன்னை வந்து யாராலையும் வந்து எதுவும் வந்து பண்ண முடியாது, நீ வந்து அழிஞ்சு போகிறதுக்கான ஒரு டார்கெட் வந்து ஆயிட்ட அப்படின்னு சொல்லிட்டு வந்து நல்லா தெளிவாக வந்து தெரிஞ்சு போச்சு. சரி ஓகே, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் விஜய் வந்து அப்படி சொன்ன உடனே வந்து பார்த்திங்கன்னா நம்ம மல்லிக்கு வந்து பார்த்திங்கன்னா அப்படியே வந்து மல்லியோட மூஞ்சியுமே வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமான ஒரு சோகமாகிடுச்சு. என்ன இவ உண்மையாகவே வந்து நடிக்கிறாளா, இல்லை வந்து உண்மையாகவே இவளுக்கு வந்து இப்படி வந்து இருக்கா, இல்லை நடிப்பா இதெல்லாம் அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம மல்லிக்குள்ளே வந்து தோணிக்கிட்டு இருக்கு. சரி ஓகே, என்ன தான் வந்து தோணினாலும் என்ன தான் வந்து பண்ணாலும் அந்த இடத்துல வந்து கரெக்டாக வந்து வெளிப்படுத்த வந்து முடியாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து நல்லாவே வந்து தெரியும். சரி அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த சுடர் இருந்துட்டு என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, ஓ அவனை திட்டினா எவ்வளோக்கு வந்து மூஞ்சி வந்து சோகமாயிடுச்சு, அவனே ஒரு பக்கம் வந்து சந்தோஷமாக வந்து போனாலையும் இவன் வந்து அவனை வந்து விடமாட்டா போலையே அப்படிங்கிற மாதிரி வந்து இந்த சுடர் வந்து யோசிச்சுக்கிட்டு வந்து உக்காந்துட்டு இருக்காங்க. இதுவே கம்மி தான், இதுக்கப்புறம் நடக்க போகிறதெல்லாம் வந்து வெயிட் பண்ணி வந்து பாரு மல்லி, உனக்கு வந்து என்ன மாதிரியான ஒரு டார்கெட் வந்து பண்ண போகிறேன், எப்படி எப்படியெல்லாம் நீ வந்து அசிங்கப்பட போகிற, இந்த வீட்டை விட்டு உன்னை வந்து எப்படி வந்து துரத்த போகிறேன் அப்படிங்கிறதெல்லாம் நீ வந்து பொறுத்திருந்து பார்த்தா தானே உனக்கு வந்து புரிய வரும். சும்மா தேவையில்லாமல் இதுக்கு முன்னாடியே வந்து நீ வந்து அப்படியே அச்சுக்கு புச்சுக்குன்னு வந்து நீ வந்து போயிட்டேன்னா நான் வந்து அதுக்கு வந்து சும்மா வந்து விட்டுருவேன்னு நினைக்கிறியா? கண்டிப்பாக வந்து அதெல்லாம் வந்து வாய்ப்பே வந்து கிடையாது அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம சுடர் வந்து யோசிச்சுக்கிட்டு வந்து உக்காந்துக்கிட்டு இருக்காங்க. என்ன தான் வந்து யோசிச்சாலையும் என்ன தான் வந்து பண்ணாலையும் வந்து வேலைக்கு ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியும். சரி ஓகே, ஏதோ வந்து பண்ணிக்கிட்டு போகிறாங்க, எதனா வந்து கிழிச்சிக்கிட்டு வந்து போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சும்மா வந்து விட்டுறலாம்னு சொல்லிட்டு வந்து பார்த்தா அப்படியும் வந்து விட முடியாது. ஏன்னா வந்து விஜய் மல்லி இவங்களை வந்து நம்ம வந்து எப்படி தான் வந்து சும்மா வந்து விட்டுறது. மல்லிக்கு வந்து பார்த்தோன்னா விஜய் மேலே பயங்கரமான ஒரு ஆசை, விஜய்க்கும் வந்து பார்த்தோன்னா மல்லி மேலே ஒரு ஆசை. ஆனால் இருந்தாலும் இந்த சென்டரில் இந்த மூதேவி வந்து உக்காந்துக்கிட்டு நம்மளை வந்து உயிரை வந்து வாங்கிட்டு இருக்கு. என்ன பண்ணுறது? அதுக்கெல்லாம் வந்து காலம் கொடுத்த ஒரு பதில் வந்து என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து நம்ம வந்து பொறுத்திருந்து பார்த்தா தான் தெரியும். சரி ஓகே, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலையும் ஆனால் இன்னொரு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா, இந்த கதையை தாண்டி வந்து உங்களுக்கு வந்து இன்னொரு விஷயம் வந்து சொல்ல வரேன். என்ன அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, பார்த்தீங்களா சுற்றி வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வந்து மலை தான். இந்த மலைக்கு நடுவிலே வீடுகள் எப்படி எப்படி இருக்குது பார்த்தீங்களா இந்த லொக்கேஷன். உங்களுக்கு வந்து இந்த மாதிரியான ஒரு லொக்கேஷனோ இல்லை இந்த மாதிரியான ஒரு இடமோ வந்து உங்களுக்கு வந்து தேவை, இல்லை வந்து நாங்கள் வந்து சும்மா வந்து விசிட் வந்து வரோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினச்சிங்கன்னா எங்கள் ஊருக்கு வந்து வாங்க. நீங்கள் வந்து ஜாலியாக வந்து என்ஜாய் பண்ணிட்டு வந்து போகலாம். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமான ஒரு பனி மிஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு வந்து என்னது மிஸ்ட்டு மஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு, மஸ்ட்டுனா வந்து தேவை, முக்கியமாக தேவை அப்படிங்கிறது. மிஸ்ட்டுனா வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ஃபாகுன்னா வந்து நல்லா மூடு பண்ணி கண்ணுக்கே இது வந்து தெரியாத மாதிரியான ஒரு பனி அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லுவாங்க ஃபாக். ஆனால் மிஸ்ட்டுன்றது பனி, பயங்கரமான பனி, ஆனால் பயங்கரமான குளிர், அந்த மாதிரியான ஒரு விஷயந்தான் வந்து எங்கள் ஊரில் வந்து போயிட்டுருக்கு. ஏன்னா இங்கே வந்து பார்த்திங்கன்னா இந்த இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த க்ராப்பில் ஃபுல்லாக உங்களுக்கு வந்து தெரியும். என்னால் வந்து க்ளோஸில் வந்து எடுக்க முடியல. ஆனால் ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமான ஒரு பனி. அந்த பனி துளிகள் வந்து பார்த்திங்கன்னா அந்த இலை மேலே வந்து பார்த்திங்கன்னா அப்படியே அழகாக வந்து ஒவ்வொரு மழை பெஞ்சால் வந்து எப்படி இருக்குமோ ஒவ்வொரு சொட்டு சொட்டு சொட்டாக வந்து பனித்துளிகள் வந்து விழுமே, அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்திங்கன்னா அப்படி தான் வந்து இருக்குது. சரி ஓகே, ஒரு இடத்துல வந்து பார்த்திங்கன்னா இந்த க்ராப் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஏரியாலெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பயங்கர க்ரீனிஷாக இருக்குது. அந்த ஏரியாவில் உள்ள சென்டரில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா எல்லோயிஷாக இருக்குது. ஸோ இதுக்கு வந்து பற்றாக்குறை வந்து என்ன அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா கரெக்டான வந்து பார்த்திங்கன்னா நியூட்ரியன்ட் வந்து நைட்ரஜன் வந்து இல்லை. ஸோ இலைச்சத்து வந்து இல்லை. ஸோ அதுக்கு வந்து நம்ம வந்து என்ன கொடுக்கணுமோ அதை வந்து கரெக்டாக வந்து கொடுக்கணும். அதே மாதிரி வந்து இப்போ நம்மளால் வந்து இலைச்சத்தாக வந்து யூரியா தான் வந்து எல்லாமே வந்து ஸ்ப்ரெட் பண்ணுவாங்க, இந்த ஃபெர்டிலைசர் மூலிமா வந்து பண்ணுறது தான். ஸோ அந்த மாதிரி வந்து நம்ம வந்து அவாய்ட் பண்ணிவிட்டு ஆர்கானிக்காக வந்து இந்த பஞ்சகாவியமோ இல்லை வந்து பச்சிலை கஷாயம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்த வந்து நம்ம வந்து ஸ்ப்ரே பண்ணுறதுக்கு ஏதோ ஒன்று வந்து கொடுத்தோன்னா கொஞ்சம் வந்து க்ரீனிஷாக வந்து வரும். அது இல்லாமல் நல்ல ஒரு அந்த கிராப்ஸுடைய இது பிரான்ச்சஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நிறைய வந்து விரிஞ்சு வந்து வர்றதுக்கான வாய்ப்புகள் வந்து நிறையவே வந்துருக்கு. ஸோ அது மாதிரி வந்து நீங்கள் வந்து ஏதாச்சும் ஒரு விவசாய சம்மந்தமாக வந்து உங்களுக்கு வந்து தேவைன்னா நீங்கள் வந்து என்கிட்ட வந்து கேட்கலாம். யங்ஸ்டர்ஸ்க்கு தான் நான் வந்து சொல்ல வர்றது. பெரியவங்களுக்கெல்லாம் வந்து நம்ம வந்து சொல்லவே தேவையில்ல. அவங்கக்கிட்டேருந்து தான் வந்து நான் வந்து கற்றுக்கிட்டு இருக்கேன். அதே மாதிரி வந்து என்கிட்டேருந்து வந்து யாருக்காச்சும் நம்மளை மாதிரியான ஒரு யங்ஸ்டர்ஸ் வந்து விவசாயம் வந்து பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து தோணும்போது நீங்கள் வந்து பண்ணலாம். அது இல்லாமல் நான் வந்து இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்திங்கன்னா ஒரு விவசாயமாக தான் வந்து பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பிளானில் வந்து பண்ணிகிட்ருக்கேன். இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா ராகி வந்து பண்ணிகிட்ருக்கேன். இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்திங்கன்னா தலைச்சத்துக்காக வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து கொஞ்சம் வந்து தழை வந்து போட்டிருக்கேன். ஏற்கனவே வந்து தழை போட்டு வந்து உழவு ஓட்டினது தான் இந்த இது. அதுக்கப்புறமும் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக சைடில் வந்து வரப்பெல்லாம் வந்து கழித்து அண்டை கழிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லுவாங்க. அதெல்லாம் வந்து கழித்து மறுபடியும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து தலைச்சத்து மறுபடியும் வந்து இன்னொரு டைம் வந்து ஓட்டுறதுனால இருக்கிற தழை செடி கொடி எல்லாத்தையுமே வந்து போட்டு மறுபடியும் வந்து ஓட்டி இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா பயிர் வந்து நடவு வந்து நடுறதுக்காக வந்து பயிர் வந்து பிடுங்கிட்டுருக்காங்க. ஸோ அதை வந்து இன்றைக்கி வந்து உழவு ஓட்டி இன்றைக்கி வந்து நட்டுருவோம். நட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு ஒரு வீடியோ வந்து எடுத்து போட்டு காட்டுறேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata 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 tata.